ஏற்றுமதியில் பொருள் தேர்வு எல்லாருக்குமே ஒரு குழப்பத்தை கொடுக்கும். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்ட்டு. ஏற்கனவே உள்நாட்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க எக்ஸ்போர்ட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க அதே பொருளை அப்படியே எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. புதுசாக எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு வர்றவங்க இந்த பொருள் எடுத்து சூஸ் பண்ணலாமா அந்த பொருளை சூஸ் பண்ணலாமான்னு அப்படியே மைண்ட் அலபாஞ்சிட்டே இருக்கும். ஒரு பொருளை பார்க்கும்போது நல்லாயிருக்கும், அதுக்கடுத்து இன்னொரு பொருளை பார்க்கும்போது அதை விட இது பெட்டராக இருக்கும், இன்னொரு பொருளை பார்க்கும்போது அதை விட இது ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். இப்படியே வந்து இருக்கும். பொருள் தேர்வில் பார்த்தீங்க அப்படின்னா எவர்கிரீன் ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு சில ப்ராடக்ட் உண்டு. எப்போவுமே வந்து டிமாண்ட் இருக்கும், ப்ராஃபிட் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் எப்போவுமே தேவை இருக்கும். கொரோனா காலகட்டத்தில் கூட நாம் அந்த மாதிரி பொருட்கள்லாம் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணோம். எக்ஸாம்பிள் மஞ்சள், இஞ்சி, இந்த மாதிரி ஸ்பைசஸ்லாம் வந்து அதிகமாக எக்ஸ்போர்ட் ஆகும். ஒரு சில பொருட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீசனல் ப்ராடக்ட், மாம்பழம் மாதிரி சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். அப்போ பெரிய அளவில் உலக அளவில் டிமாண்ட் இருக்கும். அப்போ நாம் அந்த பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணால் அதுக்கடுத்து நாம் அந்த பொருளை எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது, ஏன்னா கிடைக்காது உள்நாட்டில். இன்னொரு சில ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே தேவைப்படும், ஆனால் குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் எக்ஸ்போர்ட் ஆகும், சப்ளையர் கம்மியாக இருப்பாங்க, டிமாண்ட் அதிகமாக இருக்கும். இப்படியும் ஒரு சில பொருட்கள் இருக்குது. உதாரணம் எக் பவுடர். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை உள்ளடக்கின பொருள் தேர்வு மட்டுமல்லாமல் அந்த பொருளுக்கு எப்படி பையர் கண்டுபிடிக்கிறது அப்படின்றது உட்பட எக்ஸ்போர்ட் டாக்குமெண்டேஷன் உட்பட பல விஷயங்களை உள்ளடக்கின 22 நாள் கோர்ஸ் வந்து ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து நடக்க இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு எக்ஸ்போர்ட் வெபினார்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுவாங்க. பார்த்துட்டு நீங்களும் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவிலிருந்து இல்லீகலாக அரிசியை கடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட கமெண்ட்டில் ஒருத்தர் போட்டிருந்தாரு, சார் இதே மாதிரி சைனாலேருந்து பல்லடத்துக்கு ரயான் யான் வந்து இம்போர்ட் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக மணல் மூட்டையை அடுக்கிட்டு மேலேயும் வெளியிலையும் வந்து ரயான் யானை வந்து அவங்க அடுக்கி எக்ஸ்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பெரும்பாலும் மணல் மூட்டை தான் இருக்குது, இந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இதை நாம் எப்படி அவாய்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நம்மளை ஏமாத்துறதை நாம் எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. அது என்னென்னா, ஃபஸ்ட் டைம் சைனாலேருந்து இந்த மாதிரி இம்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பொருட்களை வந்து ஷிப்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, அதாவது கண்டெய்னரில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் டைரெக்டாக விசிட் பண்ணுவேன் அப்படின்னு முதல்ல வந்து ஆர்டர் ஷீட்டில் மென்ஷன் பண்ணிடுங்க. எல்சினாலும் சரி எதுனாலும் சரி ஃபஸ்ட்டே வந்து என்னோட கண்ணு முன்னாடி தான் வந்து நீங்கள் ப்ராடக்ட்டை வந்து லோட் பண்ணணும்னு சொல்லிடுங்க. ஸோ ப்ராடக்ட் ரெடியாக இருக்கும். நீங்கள் அங்கே போயிட்டு கண்டெய்னரில் ஸ்டஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ரேண்டமாக வந்து ஒரு சில பாக்ஸோ அல்லது மூட்டையோ, நீங்கள் என்ன ப்ராடக்ட் பண்ணுறீங்கன்னு தெரியாது, ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஸோ ரேண்டமாக செக் பண்ணும்போது இந்த மாதிரி மணல் மூட்டையெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். ஸோ 100க்கு ஒரு 10 பாக்ஸ் இல்லை ஒரு 15 பாக்ஸு இல்லை ஒரு 25 பாக்ஸ் கூட நீங்கள் அந்த ரேஷியோ வச்சு செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே அதை வந்து கண்டெய்னரில் ஸ்டஃப் பண்ண சொல்லுங்கள். கண்டெய்னர் வந்து சீல் பண்ணுற வரைக்கும் நீங்கள் கூடவே இருந்து அதுக்கடுத்து நீங்கள் டாக்குமெண்ட் வாங்கிட்டோ இல்லை பேமெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோ நீங்கள் இங்கே வந்துடலாம். இல்லை உங்கள் பேமெண்ட் டேர்ம்ஸ் என்ன அக்ரி பண்ணியிருக்கீங்களோ அதுபடி இங்கே வந்துடலாம். சரி, இது மாதிரி ஒவ்வொரு தடவையும் சைனாக்கு போயிட்டுருக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சைனாவுக்கு போகிறதுல வந்து பெருசாக செலவாகாது. திருச்சியில் ஒரு நல்ல ஹோட்டலில் ஒரு 3 ஸ்டார் ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்குற அளவுக்கு தான் சைனாவில் செலவாகும். சைனாவில் அதிகமாக எங்கே செலவாகும்னா டிரான்ஸ்போர்ட் தான். நம்ம ஊர் மாதிரி பஸ்ஸு கிடையாது, மெட்ரோ இல்லைனா டாக்ஸி தான் அங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்கு. நீங்கள் பெரும்பாலும் இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போகும்போது அவங்களே வந்து வண்டி அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க வண்டியிலே போய்க்கலாம், அவங்க வண்டியிலே நீங்கள் ரிட்டர்ன் ஹோட்டலுக்கு வந்துக்கலாம். மூணாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது ஒவ்வொரு தடவையும் நீங்கள் போக வேண்டியதில்லை. முதல் தடவை போய் செக் பண்ணுறீங்க, ரெண்டாவது தடவை போகிறீங்க, இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வந்துடும். அதுக்கடுத்து அவங்க உங்களை ஏமாற்ற போகிறதில்லை. ஏன்னா நீங்கள் ரெகுலராக பிஸ்னஸ் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ உங்களை வந்து கட் பண்ணி விடுறதுக்கு அவங்க வாய்ப்பு இல்லை, உங்களை ஏமாற்றணும்னு நினைக்கவே மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு கரெக்டாக ப்ராடக்டை கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து லாபம் மாதம் மாதம் இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்கையோ நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போதெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. ஒரு 2-3 ஷிப்மெண்ட்டுக்கு நீங்கள் இதே மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சைனீஸ் EXPORTERS நம்மளை ஏமாத்துறதுலேருந்து நாம் நம்மளை தற்காத்துக்கலாம். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.